அரை மஞ்சள் சூரியன் சிமாமந்தா எங்கோசி அடிச்சி அவர்களுடைய நூல் தமிழுக்கு லதா அருணாச்சலம் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த நூலை வெளியிடுபவர் திரு ஆர் சிவகுமார். நூலை பெற்றுக்கொள்பவர் பா கண்மணி, சித்ரா பாலசுப்ரமணியம். பா கண்மணி வங்கியில் பணிபுரிந்து விருப்ப ஓய்வு பெற்றவர். கண்மணி தனது நேரத்தை பங்குச்சந்தைக்கும் இலக்கியத்துக்கும் பகிர்ந்து கொள்கிறார். பங்குச்சந்தை துறை சார்ந்து இவர் எழுதிய வாசக இடபம் வாசகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. பெண்ணியம் சார்ந்த கருத்தியல் புதினங்கள் புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தியது. தற்போது வெளியாகியுள்ள வீனஸ் இவரது இரண்டாவது நாவலாகும். அடுத்து திருமிகு லதா அருணாச்சலம் மொழிபெயர்ப்பாளர். கடந்த சில ஆண்டுகளாக மொழிபெயர்ப்பில் ஈடுபட்டு வரும் லதா அருணாச்சலம் பதினான்கு வருடங்கள் நைஜீரியா நாட்டின் லாகோஸ் நகரில் வசித்தவர். தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். தீக்கொன்றை மலரும் பருவம் உட்பட இவருடைய மொழிபெயர்ப்புகள் வெளிவந்திருக்கிறது. அரைமஞ்சள் சூரியன் இவருடைய ஆறாவது மொழிபெயர்ப்பு நூல். இந்த நூல் குறித்து உரையாற்ற திருமிகு லதா அருணாச்சலம் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இதற்கு பிறகு இன்னும் மூன்று நூல்கள் வெளியீடு இருப்பதால், வந்திருக்கும் விருந்தினர்கள் அவசரமாக பயணிக்க வேண்டி இருப்பதால் என்னுடைய ஏற்புரையை மிக மிக சுருக்கமாக நான் முடித்துக் கொள்கிறேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் பேச வேண்டியது மொழிபெயர்ப்பை பற்றி சார் பேசிக்கிட்டாரு. அப்புறம் சித்ரா வந்து இந்த நூலோட ஒரு குறுக்கு வெட்டு தோற்றத்தையே அப்படியே உங்கள் முன்னால் கண் முன்னால் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதால ஒரு சின்ன விஷயம், சிறு சிறு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு தொடங்குறேன். இது வந்து அரை மஞ்சள் சூரியன். இந்த நாவலோட மொழிபெயர்ப்பு பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக என்னோட பயணித்து கொண்டே இருந்தது. இதுக்கு இடையில நான் இன்னொரு நாவல் கூட வெளியிட்டுட்டேன். அதுவும் எதிர் வெளியீடாக சொர்க்கத்தின் பறவைகள்னு வந்தது. இது என்னுடைய மூன்றாவது நைஜீரிய மொழிபெயர்ப்பு நாவல். ஏன் நைஜீரிய மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு நாவல் அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் அங்கே இருந்த காலகட்டம், அங்கு நான் சந்தித்த மனிதர்கள், என்னோடு வாழ்ந்த அந்த என்னுடன் பழகி அங்கு என்ன நான் வாழ்க்கை கழித்த, நான் பயிற்றுவித்த பள்ளியின் தாளாளர், குழந்தைகள் அனைவரும் எனக்குள்ள ஒரு அங்கே இருக்கும்போது எனக்கு அவ்வளவு அதனுடைய தாக்கம் தெரியல. அவங்கள விட்டுட்டு நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம்தான் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன், அவங்களோட இருந்திருக்கேன். ஆனால் அவங்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளவா தெரியல. என்ன பண்ணியிருக்கேங்கும்போது ஒன்றும் புரியல. அப்போ இந்த இலக்கியம் ஒரு மொழிபெயர்ப்பு எனக்கு கைகூடும்போது இயல்பாக வந்து எனக்கு முதல் வந்து நைஜீரிய மொழிபெயர்ப்பு நாவலை எனக்கு கொடுத்தபோது அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த இலக்கியம் மூலமாக, இந்த செயல்பாடு, இந்த மொழிபெயர்ப்பு செயல்பாடு மூலமாக அதிகம் அறியப்படாத ஆப்பிரிக்க இல தமிழ்ச்சூழலில் ஆப்பிரிக்க இலக்கியங்களை என்னுடைய மொழிபெயர்ப்பு மூலம் கொண்டு வருவதனால் அந்த ஆப்பிரிக்க இலக்கியத்திற்கும் கூட அதே வேளை எனக்கு என்னுடைய மன திருப்திக்காகவும் நான் இந்த மொழிபெயர்ப்பை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இப்போ அரைமஞ்சள் சூரியன் அப்படின்றது நான் சொன்ன மாதிரி மூன்று வருடங்களாக இருந்தது. மொழிபெயர்க்க ஆரம்பித்த காலத்திலிருந்தே நான் முதலில் மொழிபெயர்க்க விரும்பியது அடிச்சியுடைய சிறுகதைகளைத்தான். ஒரு சிறுகதை நான் மொழிபெயர்த்து அது உயிர்மை இதழில் வெளியாகியது. அதற்கப்புறம் பார்க்கும்போது அவருடைய காப்புரிமை மற்றவர்களுக்கு போய்விட்டது, என்னால் அதை மொழிபெயர்க்கல. அப்பிருந்து எனக்குள்ள ஒரு பொறி, நான் இதை அடிச்சியை மொழிபெயர்க்கணும். ஏன்னா அடிச்சி என்பவர் நைஜீரிய இலக்கிய ஒரு முகத்தின் ஒரு காத்திரமான எழுத்தாளராக உலகெங்கும் அறியப்படுகின்றவர். இயல்புவாதம், யதார்த்தவாதம், மாய யதார்த்தவாதம், என்ன சொல்கிறது, எல்லா களங்களிலும் அடித்து ஆடக்கூடிய ஒரு எழுத்தாளராக அரிச்சி அடிச்சி அறியப்படுகிறார். அவருடைய பெண்ணியம் சார்ந்த கருத்துகளுக்கும் மிக பரவலான வரவேற்பும் அவருடைய டெட்டாக்ஸுக்கும் பரவலான வரவேற்பும் உள்ளது. அவருடைய மிக பரவலாக அறியப்பட்ட ஒரு கருத்து என்னவென்றால், சிங்கிள் ஸ்டோரி is dangerous. எந்த நாட்டை பற்றியும் நாம் கொண்டிருக்கும் ஒரு கருத்து, அந்த ஒற்றை கருத்து மிகவும் ஆபத்தானது. அந்த ஒற்றை கருத்தையே தான், அந்த பொது புத்தியை தான் நான் பிடிச்சிட்டு போவோம். அப்படிப்பட்ட நைஜீரியர்களின் அங்கு வாழும் கருப்பர்களை பற்றிய நமது அனுமானங்களும் மதிப்பீடுகளும் அவர்களை பற்றி நாம் பேசுவதும், அதிகம் அவர்களை வாசிக்க, அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல், அவர்களுடைய இலக்கியங்களை வாசிக்காமல், அனுபவங்களை உணர்ந்து கொள்ளாமல் அவர்கள் மீது வைக்கும் மதிப்பீடு, அது உலகளவில் எவ்வாறு ஒரு கருப்பின மக்களை பற்றிய மதிப்பீட்டை தோற்றுவிக்கிறது என்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை பற்றி அவர் டெட் டாக் வந்து உலக புகழ் பெற்றது. இந்த நாவல் ஒரு சிறு வரிகளில் சொல்ல வேண்டும் என்றால் அதைத்தான் பேசுகிறது. பரவலாக ஆப்பிரிக்காவில் பேசப்படும் ஒரு பழமொழி என்பது, அடிபட்ட சிங்கம் தனது கதையை சொல்லும் வரை வேட்டையாடுபவனின் வேட்டையாடுபவன் தான் ஒரு கதை மாந்தனாக, நாயகனாக போற்றப்படுவான் என்பது. அதனால் இந்த கதை ஒரு வரலாற்றை பேசும்போது எப்போதும் வரலாறு என்பது வெற்றி பெற்றவர்களின், அதிகாரம் மிக்கவர்களின், பலம் வாய்ந்தவர்களின் கதைகளாகவும் அவர்கள் சார்ந்த நிகழ்வுகளாகவும் சிற்சில மனச்சாய்வுகளுடன் நம் முன்னால் தரப்படுகிறது. அப்படிப்பட்ட வரலாறு என்பது முழுமையான வரலாறு கிடையாது. வரலாறு என்பது அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்களின் உணர்வுகள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் என்னவெல்லாம் அந்த வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொண்டார்கள், எப்படி ஒடுக்கப்பட்டார்கள், எப்படி ஒரு போர் சூழல் எப்படி அவர்களை மாற்றியது, ஒரு போராட்டத்திலிருந்து அவர்கள் மீண்டு எப்படி நம்பிக்கை துளிர்க்க ம மறுவாழ்வுக்கு மீள்வாழ்வுக்கு அவர்கள் தயாரானார்கள் என்பதையெல்லாம் சுற்றியதுதான் ஒரு வரலாறு என்பது. அந்த வரலாற்றை எந்த ஆவணங்களும் மற்ற ஒரு செய்திகளாகவோ அது முழுமையாக இருக்காது. அந்த இடத்தில்தான் இலக்கியவாதிகள் தங்களுடைய இலக்கியங்கள் மூலம் சில மறைக்கப்பட்ட, சில திரிக்கப்பட்ட வரலாறுகளை புனைவுகளின் வழியாகவும் ஒரு ஆவண புதினங்களின் வழியாகவும் நம்மிடையே படைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உண்மை சார்ந்த ஆவண புதினமாகத்தான் சிமமந்தா அடிச்சியின் Half of a Yellow Sun இருக்கிறது. அவர் எழுதிய அனைத்து நாவல்களிலும் இதுதான் மாஸ்டர் பீஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் நைஜீரியாவில் நிகழ்ந்த உள்நாட்டு போராட்டத்தில் தோல்வி அடைந்தவர்களின் வரலாற்றை இந்த நாவல் பேசுகிறது. வெற்றி அடைந்தவர்களுடைய அல்ல, தோல்வி அடைந்தவர்கள் அந்த தோல்வியின் தழும்புகளோடும் வலிகளோடும் அவர்கள் மீண்டும் இந்த சமூகத்தை எப்படி எதிர்நோக்கி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ தொடங்கி இருக்கிறார்கள் என்பதோடு இந்த நாவல் முடிகிறது. ஆனால் நான் நைஜீரியாவில் இருந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய தோல்வியின் அந்த ஒரு வலி அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். யாருமே இந்த உள்நாட்டு போரை பற்றி பேசக்கூட மாட்டார்கள். நான் ஈபோ, நான் ப நான் கல்வி நான் ப பணிபுரிந்த பள்ளியின் தாளாளர் கூட ஒரு ஈபோ தான். அவர் அவர் கிட்டத்தட்ட இந்த நாவலில் வரும் ஒலானா என்பவர் போன்ற ஒரு வாழ்க்கை முறையைத்தான் வாழ்ந்தவர். இன்றும் அந்த அது ஓரளவுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க அந்த வாழ்க்கை முறையை. ஆனால் யாருமே அதை பற்றி பேசுவதில்லை. அவ்வளவு ஒரு வலிமிகுந்த ஒரு வரலாறு. ஒரு டீகாலனைஸ் ஆகாத ஒரு சமூகம், சரியான தலைவர்கள் இல்லாத ஒரு சுதந்திரம் பெற்ற நாடு எவ்வாறு சீரழிந்து போகும், எவ்வாறு அது இன்றும் கூட இத்தனை வருடங்களுக்கும் கூட எண்ணெய் வளமிக்க ஒரு நாடு இன இன குழுக்களை, சித்ரா சொன்னது போல அந்த சேரவே முடியாத இனக்குழுக்களை சேர்த்து தங்களுடைய ஒரு நிர்வாக வசதிக்காக சேர்த்து ஆண்ட ஒரு காலனி ஆதிக்கத்தால் எப்படி சிதறுண்டு இன்றும் கூட ஒரு மூன்றாம் தர உலக நாடு என்ற பெயர் தாங்கியே நிற்கிறது என்பதை இதை இந்த இது போன்ற வரலாற்று புதினங்களை ஆவ நாவல்களை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடியும். இது என்ன சொல்ல, இதை வந்து இது ஒரு மிகப்பெரிய புத்தகம்தான். வாசிக்கும்போது சிலருக்கு சில சமயம் சலிப்பு ஏற்படலாம், சில களைப்பு ஏற்படலாம். ஆனாலும் கொஞ்சம் மூடி வைத்துவிட்டு திரும்ப ஒரு வரி கூட இந்த புத்தகத்திலிருந்து விடாமல் நீங்கள் வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதனுடைய ஆன்மாவை தொட முடியும், அவர்களுடைய வலியை நாம் உணர்ந்து கொள்ள முடியும், ஒரு உண்மையான வரலாற்றை உணர்ந்து கொள்ள முடியும். அது கருப்பினத்தவராக இருக்கலாம், வேறொரு நாட்டைச் சேர்ந்தவராக இருக்கலாம், லத்தீன் அமெரிக்கர்களாக இருக்கலாம், இன்றும் பல நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஒரு சிரியாவோ ஒரு பலஸ்தீனோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதர்கள் அந்த என் அவர்களுடைய வலி என்பதை நாம் அதை வாசித்து தான் அறிந்து கொள்ள வேண்டும். இதை இதற்கப்புறம் எனக்கு இதனுடைய உணர்வு பயணம் வந்து ரொம்ப அழுத்தம் தரக்கூடியது. இந்த மொழிபெயர்ப்பு நடந்துட்டு இருக்கும்போது என் மகளுக்கு ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டது, என் தந்தையை நான் இழந்தேன். இவை அனைத்தும் என்னை அழுத்தி கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நான்கு மாதங்கள் இவை இதை அனைத்திலுமிருந்து நான் வெளியேற வேண்டும் என்று இந்த நாவலை முழு முனைப்பாக மொழிபெயர்த்த போது ஒரு பொதுவான ஒரு துயரம், அத்தனை மக்களுடைய ஒரு துயரம், ஒரு தனி மனிதனுடைய துயரத்தை எப்படி குறைக்கக்கூடியது, நம்மளை நாமே எப்படி மதிப்பிட்டு கொள்ள வேண்டும், நாம் எப்படி மற்ற சக மனிதர்களை கருணையுடன் அணுக வேண்டும் என்பதை எனக்கு இந்த மொழிபெயர்ப்பு கற்றுக் கொடுத்தது. அந்த வகையில் இந்த நாவல் மற்ற எல்லா நாவல்களை விட என் மனதுக்கு மிக நெருக்கமாக நான் உணர்ந்தேன். உங்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பான வாசிப்பு அனுபவமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நூலை சிறப்பு சிறப் சிறந்த முறையில் பதிப்பித்த எதிர்பதிப்பகத்தாருக்கும், நான் கேட்டவுடன் உடனே ஒப்புக்கொண்டு வந்து எங்களுடைய மொழிபெயர்ப்பின் மூத்த ஆசான் திரு பேராசிரியர் ஆர் சிவகுமார் அவர்களுக்கும், சித்ரா சொன்னது போல் எப்போதும் என் உடனிருந்து என்னை உற்சாகப்படுத்திய சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், சில நுணுக்கங்களையும் வார்த்தைகளையும் நான் எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ளும் என் தோழி கண்மணி அவர் கண்மணிக்கும், இங்கு கேட்டவுடன் எனக்காக வந்த கலைச்செல்விக்கும் மற்றும் அனைத்து இங்கு இருக்கும் அனைத்து என்னுடைய நண்பர்களுக்கும் வாசகர்களுக்கும் இங்கு வந்திருந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Not but the least, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் என் அன்பு ரேவாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரமாகிவிட்டது. நன்றி. சைலஜா, it's okay no? Shailu.
போர்ச்சூழல் வரலாற்றை மூன்று ஆண்டுகளாக தூக்கி சுமந்த வலியை நன்றாக உணர முடிந்தது. அரை மஞ்சள் சூரியன் நிகழ்வுக்கு வந்திருந்து உரையாற்றிய அத்தனை பேருக்கும் நன்றி. வந்திருந்தவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார். யாரு கூப்பிடுறது?